சௌசௌக்காயை வச்சு எப்போவும் கூட்டு, பொரியல் இந்த மாதிரி செய்யாமல் இந்த ரெசிபி பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், காரசாரமாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸும் சாம்பார் சாதத்தோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு கடாயில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, காய்ந்த மிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்ததும் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கிறேங்க. இது கூட கால் கப் தேங்காய், ஒரு மீடியம் சைஸு பெரிய தக்காளி பழுத்ததாக சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேங்க. அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், கடுகு, உளுந்தப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், பட்டை, கல்பாசி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இது கூட மீடியம் சைஸில் நறுக்குன சவுசவுக்காயை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் அந்த ஆயிலே வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த காய் வேகட்டும். காய் வந்து நீர் காயினால் வேகமாகவே வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்து க்ளோஸ் பண்ணி நல்லா வெந்ததுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகும் வர நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சௌசௌக்கா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு சூடான சாதத்துடன் இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.